தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரட்டை குவளை முறை ஒழிக்கப்பட வேண்டும், இரட்டை குவளை முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முன்பு எல்லாம் கிராமங்களில் பார்க்கும் பொழுது தேநீர் கடைகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் தேநீர் அருந்த செல்லும் பொழுது அவர்களுக்கு தனி குவளையில் தேநீர் வழங்குவார்கள். அல்லது தேங்காய் சிரட்டையில் கொட்டாங்குச்சியில் டீ கொடுப்பார்கள். கிராமங்களில் 2 டம்ளர்கள் டீ கடையில் பயன்படுத்துவர். ஒன்று மேல்சாதி மக்களுக்கு, மற்றொன்று தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு. அந்த இரட்டை குவளை முறை நீங்க வேண்டும் என்று தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் போராடினார். இந்தியா முழுவதும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் போராடினார். ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டது, நாகரிகம் வளர்ந்தது. ஆனால் இன்னும் பல கிராமங்களில் இரட்டை குவளை முறை உள்ளது. அந்த இரட்டை குவளை முறையை ஒழிப்பதற்கு தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தன்னார்வ அமைப்புகளும் தயங்கி உள்ளார்கள். தமிழகத்தில் குறிப்பாக தேனி மாவட்டத்தில் இந்த இரட்டை குவளை முறை உள்ளது. கிராமங்களில், தேனி மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் தேநீர் கடைகளில், டீ கடைகளில் இரட்டை குவளை முறை பின்பற்றுகிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி கிளாஸில் டீ கொடுக்கிறார்கள். அதே போன்று ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இந்த முறை பின்பற்றப்படுகிறது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி டம்ளரில் வந்து டீ கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சில கடைகளில் எதுக்கு போட்டு இரட்டை டம்ளர் அப்படின்னு சொல்லிட்டு நவீன தீண்டாமை, அதாவது யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் பின்பற்றுறாங்க. எல்லாத்துக்குமே வந்து யூஸ் அண்ட் த்ரோ, எதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு பின்பற்றுறாங்க. ஆக தமிழக அரசு இந்த இரட்டை குவளை முறையை வந்து நீக்குவதற்கு முயற்சி எடுக்கணும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு தனி டம்ளரில் டீ கொடுப்பது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை அவமதிப்பது போன்று உள்ளது. ஒரு டீ கடை நடத்துகிறீங்க, அப்போ எல்லாத்துக்கும் சமமாக ஒரே மாதிரி டம்ளரில் டீ கொடுக்க வேண்டியது தானே? அது எதுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி டம்ளரில் டீனா? அப்போ என்ன, நாங்கள் கொடுக்குறது காசு, அவன் கொடுக்குறது காசு தானே? அவன் கொடுக்குறது தங்க காசு, நாங்கள் கொடுக்குறது என்ன வெள்ளி காசா? இல்லை நாங்கள் என்ன கடனுக்கு டீ கேட்குறோமா? இல்லை இலவசமாக நீ டீ கொடுக்குறியா? காசுக்கு தானே டீ விற்கிற, காசுக்கு தானே டீ கொடுக்குற, அப்போ ஒரே மாதிரி டம்ளரில் கொடுக்க வேண்டியது தானே? தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் அந்த இரட்டை குவளை முறை உள்ளது. குறிப்பாக தேனி மாவட்டத்தில் இந்த இரட்டை குவளை முறை உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இரட்டை குவளை முறை உள்ளது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்குது. அது பெயரளவுக்கு தான் இருக்குது, அது செயல்பட கிடையாது. ஆகவே தமிழகத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக வேண்டி போராடுகின்ற அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் இதை கவனத்தில் கொண்டு போராடணும், போராட்டம் நடத்தணும். இந்த இரட்டை குவளை முறை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.